Kerala special unniyappam recipe ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிய வச்சுட்டு மிக்சியில் சுற்றி சுற்றி பொடிச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக கட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி விடக்கூடாது. அப்புறமா ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு அரிசிக்கு அதையும் சேர்த்து அரைச்சிட்டு ஒரு சின்ன பழம் ஒரு கப்பு அரிசிக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ வேணும்னா சேர்த்தா போதும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வெளியில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். ஏலக்காய் தூளும் தேங்காய் பல்லு பல்லாக கீறினது நெய்யில் வறுத்து சேர்த்துக்கேன். உடனே கூட செய்யலாம். நான் நாலு மணி நேரம் வெளியில் வச்சுட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ எண்ணெயும் கொஞ்சம் நெய்யுமா கலந்துட்டு இந்த ப பணியாரக்கல்லை விட்டுட்டு காஞ்ச உடனே கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன கரண்டியால் எல்லா குழியிலும் விட்டுக்குங்க. மேலே பாதி மாவு இந்த மாதிரி நிற்கும் போது திருப்பி போடுங்க, நல்லா வரும். திருப்பி போட்டுட்டு அடிப்பக்கம் கொஞ்சம் வெந்த அப்புறமா மறுபடியும் திருப்பி போடுங்க. நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வரும் இந்த மாதிரி. அப்புறமா உள்ளே குத்தி பாருங்கள், நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.